என்னாச்சுங்க, ஏன் இங்கே வந்து நிற்கிறீங்க? சாயந்தரம் நேரம் இப்படி வர மாட்டீங்களே, அதான் கேட்டேன்.
ஒன்றும் இல்லை சிந்து, காலையிலே வாக்கிங் வரல, அதான் மெதுவாக அப்படியே நடந்து வந்தேன்.
இல்லை, நீங்கள் ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்கு. என்னாச்சுன்னு சொல்லுங்களேன்.
என்னத்த சொல்றது சிந்து, அவ இல்லாம இந்த வீட்டில் இருக்கவே முடியல. எப்பவுமே இங்கனக்குள்ளேயே ஓடிட்டு விளையாடிட்டு நடப்பல்ல, இப்போ அவ இல்லைன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்டிலேயே இருக்க முடியல. அதனால தான் அப்பப்போ வெளியே கிளம்பி போயிடுவேன். அதனால தான் சரின்ட்டு அப்படியே நடந்துட்டு இங்கே பீச் பக்கமாக வந்தேன்.
நானும் தானங்க இப்படி இருந்தேன். எனக்கு நீங்கள் எப்படிலாம் தைரியம் சொன்னீங்க. இப்போ நீங்கள் இப்படி இருக்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கு.
சிந்து, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஆனால் நீ இதை இப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல.
என்னங்க சொல்லுங்க, எதுனாலும் ஓகே தான்.
வெளியூர்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். என்ன அவன் அங்கே கூப்பிட்டுட்டு இருக்கான். நான் கொஞ்ச நாளைக்கு அங்கே போய் நிற்கட்டுமா? உனக்கும் நந்தினிக்கும் ஓகேனா மட்டும்தான் நான் போவேன். உங்களை இங்கே தனியாக விட்டுட்டெல்லாம் போக மாட்டேன்.
அப்போ எங்களையும் உங்கள் கூட கூட்டிகிட்டு போகிறீங்களா?
இப்போதைக்கு உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போக முடியாது. நான் மட்டும் போயிட்டு வந்துடுவேன் சீக்கிரமா.
நானும் நந்தினி இங்கே தனியாக என்னங்க பண்ண முடியும்?
நீ நந்தினியை கூட்டிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போய் நிற்கிறியா?
மறுபடியும் அங்கே போகிறதா? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க.
எதுக்கு பயப்படுற சிந்து?
நந்தினி பற்றி நினச்சிதான்.
ஜனனி அப்படி பண்ணிட்டானோடி நந்தினியே அப்படி நினைக்காத. அவன் நம்ம சொல்லு பேச்சு கேட்கக்கூடிய பிள்ளை.
ஜனனியை நம்ம அப்படி தானங்க நினச்சோம். ஆனால் இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்களா?
சரி, உனக்கு விருப்பம் இல்லைன்னா போக வேண்டாம். நானும் போகலை. உங்களை இங்கே தனியாக விட்டுட்டு நான் போக மாட்டேன்ல.
என்ன பண்ணுறது, இவர் வேற இப்படி இருக்காரு. இங்கனே இருந்தாலும் இப்படியே இருந்துருவாரு. கொஞ்சம் வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ஊருக்கு போகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. ஒரு பிள்ளைய பறி கொடுத்தாச்சு, இன்னும் ஒரு பிள்ளையும் பறி கொடுத்துருவணும்னு பயமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? பிள்ளைங்க பற்றி யோசிக்கிறதா, இவரை பற்றி யோசிக்கிறதா? இப்போதைக்கு இவரை பற்றி யோசிக்கிறது தான் நல்லது.
என்னாச்சு சிந்து?
ஏங்க, நீங்கள் வெளியூருக்கு போகணும்னு சொன்னீங்களா, போயிட்டு வாங்க.
என்ன சொல்கிறமா? அப்போ நீயும் நந்தினியும்?
நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம். இப்போ உங்களால் எங்களை கூட்டிகிட்டு போக முடியாதுல?
ஆமாம் சிந்து.
அப்போ பரவாயில்ல, கொஞ்ச நாள் தானே எங்கள் அம்மா வீட்டில் நிற்கும்.
நான் இன்னும் ஒரு 2 நாளில் கிளம்புற மாதிரி இருக்கும்.
அப்படியா? ம் சரிங்க, நான் நந்தினிக்கிட்டேயும் சொல்லுங்க பேக் பண்ணுறதுக்கு.
ஆ சரி சிந்து, ரொம்ப thanks சிந்து.
எதுக்குங்க?
என் நிலமைய புரிஞ்சுக்கிட்டதுக்கு. நீங்களும் அதே நிலமையில தான் இருப்பீங்க. ஆனால் உங்களை என்னால் இப்போ கூட்டிகிட்டு போக முடியலையான்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. முக்கியமாக அங்கே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது விஷயமா தான் பேச போயிட்டுருக்கோம். ஒரு வேளை அதெல்லாம் சரியாயிட்டுன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்தே அங்கே போயிடுவோம்.
சரிங்க, நீங்கள் போகிறது ஒரு நல்ல விஷயத்துக்காக, அதனால ஃபீல் பண்ணாமல் போயிட்டு வாங்க. போகிற விஷயம் நல்லபடியாக நடந்துட்டு சீக்கிரமாக திரும்பி வந்துருங்க.
ம் சரிம்மா.
சரி, நாங்கள் வேறு விஷயம் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ம் சரி, என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் பேக் பண்ணி வைங்க. நானும் எல்லாம் பேக் பண்ணுறேன். எனக்கும் ட்ரிவாண்ட்ரத்துல இருந்து தான் ஃப்ளைட்டு. உங்களை விட்டுட்டு நானும் அப்படியே போயிட்டு வரேன், சரியா?
ம் சரிங்க.
பாவம், எப்படி எடுத்துப்பாளோ என்னமோன்னு நினச்சேன். இந்த ஃபேமிலிக்காக அவள் என்னெல்லாம் கஷ்டப்படுகான்னு எனக்கு மட்டும்தான் தெரியுது. ஆனால் பெத்த பிள்ளைங்க இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாவ. சரி, ஏதோ ஒன்று போகிற விஷயம் நல்லபடியாக நடக்கணும்.
நீ வந்தது சத்தியமா எனக்கு ஷாக்காக இருந்துச்சு மச்சான். ஷாக்காக இருக்கட்டும் தான் நான் சொல்லாம வந்தேன். சரி, இனிமே அடுத்தது என்ன பண்ண போற? ரிட்டர்ன் போறியா இல்லை இங்கே இருப்பியா? எனக்கு இங்கே ஒரு ஆஃபீஸில் இன்டர்வியூ இருக்கு. ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்கிற டெக்னோ பார்க்கில் தான் ஒரு கம்பெனியில். அப்படியா, பரவாயில்லையே. இன்டர்வியூ ஒரு 2-3 நாள் இருக்கு மச்சான். அது வரைக்கும் நான் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாமா? என்ன அது இப்படி கேட்டுட்ட? என்னாச்சு மச்சான்? சாரிடா. நான் வேணா ஏதாவது ஹோட்டல் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மூஞ்சிலே ஒரு அப்பு அப்படின்னு வச்சுக்கோ. என்ன அவனு எனக்கே தெரியாது. என்ன கேள்வி தான் கேட்கியோ நீ? எதுக்குடா கோபப்படுற? பின்ன இது உங்க ரெண்டு பேருக்கும் வீடு தான். எப்போ வேணாலும் வரலாம், இங்கேயே ஸ்டே பண்ணலாம். ஏன் இங்கே எங்க கூட இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்படி இங்கே ஸ்டே பண்ணிக்கலாமா, இங்கே உட்காந்துக்கலாமா, இங்கே படுத்துக்கலாமான்னு பர்மிஷன் எல்லாம் என்கிட்ட கேட்காத. இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் உனக்கு. ரெண்டு பேருக்கும் மூஞ்சி முறைகளை பாரு, சிரிச்ச உடனே கண்ணு ரெண்டும் அடைஞ்சிரும். கேட்கறான் பாரு கேள்வி, இங்கே ஸ்டே பண்ணிக்கலாமான்னு. பேசாம ரெண்டு பேரும் போய் அவங்கவுங்க பேக் லக்கேஜ்ல எடுத்துட்டு இங்கே வந்துருங்க. இங்கேயே ஒரு மாசம் நிற்கலாம். இல்லடா, நான் நாளைக்கு சென்னை போக வேண்டியது இருக்கு. போயிட்டு கொஞ்சம் காலேஜில் கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன். ஆ சரி கார்த்தி. இப்படியெல்லாம் கேட்காதீங்கடா. நீங்கள் மட்டும் ஹெல்ப் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கவே முடியாது. நான் ஏன் கல்யாணம் பண்ணியிருக்க முடியாது. அவளே நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பேன். என்னோட ஸ்ட்ரென்த்தே நீங்கள் ரெண்டு பேரும் தான். நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் இல்லை மச்சான். அதனால இப்படி பெர்மிஷன் எல்லாம் கேட்காத. சரிடா, சாரி, இனிமேல் கேட்க மாட்டேன். ஐயோ, நமக்கு வேற லேட் ஆகிட்டே இருக்கே. சுவானி எனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அவகிட்ட இன்னைக்கு வந்து மீட் பண்ணுறேன்னு வேற சொல்லியிருந்தேன். போகல, அவ்வளோதான். இப்போ எப்படியாச்சும் வெளியே போகணுமே. நான் வெளியே போனால் இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தராவது என் கூட வெளியே வருவாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? என்ன கார்த்தி சைலண்டாக இருக்கே, இது யோசிச்சுட்டு இருக்கியோ? ஆமாம் மச்சான், அது வெளியே என் ஃப்ரெண்டு ஒருத்தனை மீட் பண்ண போகணும். அதான் எப்படி போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எது ஃப்ரெண்டை மீட் பண்ண போறியா? எங்களுக்கு தெரியாமல் எந்த ஃப்ரெண்டு? அது ஸ்கூலில் என் கூட படித்தான் ஒருத்தன். அவன் சென்னையில் ஏதோ விஷயமா வரானா, அதனால அதை பற்றி கேட்க போகணும். போயிட்டு வா கார்த்தி. நிஜமாவா? இதில் என்ன இருக்கு, போயிட்டு வந்துரு. சரி மச்சான், ஒரு 10 நிமிஷத்துல திரும்ப வந்துடுவேன். ம் சரி சரி, போயிட்டு வா.
கார்த்திக், எங்க போறீங்க?
ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ண வேண்டியது இருக்குது ஜனனி. போயிட்டு ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுவேன்.
எந்த ஃப்ரெண்டடா மீட் பண்ண போற?
ஏமா அது உனக்கு தெரியாதுமா, நான் போயிட்டு ஒரு 5 நிமிஷத்துல வரேன்.
சரி, நான் எல்லாருக்கும் டீ காஃபி போட போறேன், சீக்கிரமா வந்துருங்க.
ஆ ஓகே ஜனனி. மச்சான், இவன் போக்கே சரியில்லையே. என்ன சாதி, ஏன் அப்படி சொல்லுங்க? தெரியல, என் மனசுக்கு அப்படி தோணுது. அப்பப்போ குசு குசுன்னு போய் பேசிட்டு இருக்கா. எங்கேயாவது ஒரு வாரமா போயிட்டு திடீர்னு திடீர்னு காணாம வேற போறான். கேட்டா ஒன்றும் இல்லை மச்சான், ஃப்ரெண்டை மீட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு இருக்க வேண்டியது. அதனால தான் எனக்கு ஏதோ மனசு உறுத்தலாவே இருக்கு. என்ன விஷயம்னு தான் எனக்கு தெரியல. ஏதாச்சும் இருந்தா அவனே ஷேர் பண்ணிருப்பான்லாடா. சொல்லியிருப்பான். அவன் மேல நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் ஏதோ மறைக்கிறானோ அப்படின்னு தோணுது. ஏதாவது பிரச்சனையா இருந்தா சொன்னாதானே மச்சான் தெரியும். இப்படி சொல்லாமே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஃபோன் பேசினா எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? சரி, அவன் வரட்டும், டேரெக்டாவே கேட்டுடலாம். ம் நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன்.
எடி சுவானி, எனக்கு பயமா இருக்கு. அந்த அண்ணன் வருவாங்களா இல்லையா? இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோயேன், யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், வீட்டில் போய் போட்டு கொடுத்தாங்க நான்லாம் செத்தேன். சரிட்டி, இனிமே நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், போகலாம். ஒருவேளை அவங்க வரமாட்டாவளா இருக்கும். ஏட்டி, உனக்கு பயமாவே இல்லையா? உங்க வீட்டில் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா? ஏற்கனவே உங்க அக்கா ஓடி போய் கல்யாணம் பண்ணாங்களா, எல்லாரும் அந்த கோவத்துல இருப்பாவ. இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் பெரிய பிரச்சனையாயிருமே. ஆமா, எனக்கு பயமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்ணதுக்கு, அவங்கள பார்க்காம இருக்கவும் கஷ்டமா இருக்கே. இந்த அளவுக்கு தான் சொல்லுது லவ்வெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு.
சரி சரி, கோபப்படாத, சும்மா தான் சொன்னேன். நானே அவங்க வரலையேன்னு கவலையில இருக்கேன், இதுல நீ வேற. சும்மா இரு அப்படி. சுவானி, எனக்கு ஒரு டவுட்டு. சொல்லு, இப்போ என்ன டவுட்டு? அந்த அண்ணன் இருக்காவல்ல, சும்மா ஹீரோ மாதிரி சூப்பரா இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி உன்னை பிடிச்சது? நீ எல்லாம் ஒன்று எனக்கு ஹெல்ப் பண்றதுக்குன்னு நிக்க வேண்டாம், போ உங்க வீட்டு கிளம்பு. சாரி டி சாணி, சும்மா தான் கேட்டேன். எப்ப சிரிக்காத, அசிங்கமா இருக்கு. சரி, நான் கேட்டதுக்கு நீ ஆன்சர் பண்ணலையே. ஏடி, உனக்கு இப்போ என்னதான் வேணும்? நிக்கியா இல்லை கிளம்பிக்கியா? சரி சரி, சாரி சாரி. நான் என்ன அவ்வளோ அசிங்கமாவா இருக்கேன்? நல்லா தானே இருக்கேன். ஆமா ஆமா, நீயும் நல்ல ஹீரோயின் மாதிரி தான் இருக்க. மூடிட்டு கிளம்பிடு, இல்லைன்னு வச்சுக்கோயேன்.
இவன் என்ன அவ ஃப்ரெண்டோட நின்றுட்டு இருக்கா, மூஞ்சி வேற கோவமா இருக்கே. நான் இன்னைக்கு செத்தேன்.
வந்தாச்சு வானரம். சுவானி, அந்த அண்ணன் வந்துட்டாவ, நான் கிளம்பட்டா? போ, அந்த வாரமா போய் நின்று, நான் கூப்பிடுங்க. தேவைதான் டி, எனக்கு தேவைதான். நீ கேட்ட கேள்விக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுங்க உனக்கு. போ, அவனுக்கு 5-6 கொடுக்கணும்ல. பாவம் டி, திட்டாத, நீ மூடிட்டு கிளம்பு.
சுவானி.
ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வர வேண்டியதானே? மணி 5 தானே ஆகுது.
சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
நான் போறேன் ஜானி. இன்னுமா நீ போகல?
சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
கொஞ்சமா லேட்டாச்சு, 4 மணிக்கே ஸ்கூல் விட்டாச்சு. நான் எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
இன்னைக்கு ராம் ஜனனி வீடு பால் காய்ச்சலாம், அதனால அங்கெல்லாம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அவங்களும் பேசிட்டே இருந்தாங்க, என்ன சொல்லி வெளியே வர்றதுன்னு தெரியல.
என் பத்தியும் கொஞ்சம் யோசிக்கணும்ல. நான் எவ்வளோ நேரம் தான் இப்படி ரோட்லேயே வெயிட் பண்றது? நான் லேட்டாக வீட்டுக்கு போனாலும் பிரச்சனை தானே. நீங்கள் நாளைக்கு சென்னை போகலைன்னா நான் இன்னைக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பேன். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தானே உங்களை பார்க்க முடியும். அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சாரிம்மா, வெயிட் பண்ண வச்சதுக்கு.
சாரி சொன்னா எல்லாம் சரியாயிடுமா? யாராச்சும் வீட்டில் பார்த்து சொல்லிட்டாங்கன்னா நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு.
சரி, இனிமே இப்படி நடக்கவே நடக்காது, சரியா? அவனுங்க ரெண்டு பேருக்கும் என் மேல டவுட் ஆயிடுச்சு. என்னத்த சொல்லி எஸ்கேப் ஆகுதுன்னே தெரியாம நான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கேன் அங்க.
ஏதாச்சும் சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. இப்போ பாருங்க, உங்ககிட்ட நிறைய நேரம் பேசவே முடியாது. இப்போ நான் வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
சாரி சானி, நீ வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுவியா?
எங்க அம்மாலாம் இப்போ என்கிட்ட ஃபோனை கொடுக்கவே மாட்டாவ, ரீல்ஸ் பார்க்கறதுக்கு கூட.
ஐயோ பாவம்.
எல்லாம் நீங்க எல்லாம் பண்ண காரியத்தினால தான்.
நான் என்ன பண்ணேன்?
அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சது தான் பெரிய பிரச்சனை. வீட்டில் அம்மா இப்போ எவ்வளோ ஸ்ட்ரிக்ட் தெரியுமா? ரூம் டோரை லாக் பண்ண விட மாட்டாங்க, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, ஃபோன் எடுக்கக்கூடாது, ஃபுல்லாக ரூல்ஸ் தான். உங்களுக்கு என்ன ஒரே சிரிப்பு? எனக்கு தானே கஷ்டமா இருக்கு உங்ககிட்ட பேசாம.
யாருமா சொன்னா எனக்கு கஷ்டமா இல்லைன்னு? உன்கிட்ட பேசாம எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஆதியும் இங்க ஒரு கம்பெனில அவனுக்கு இன்னும் 2 டேஸ்ல இன்டர்வியூ இருக்கான். அவனுக்கும் கண்டிப்பா இங்கே வேலை கிடைச்சிரும், இங்கேயே வந்துருவான். நான் மட்டும் சென்னையிலே இருக்கணும் உன்னை பார்க்காம.
ஆதி இங்கே தான் இருக்கானா?
ம் ஆமா, இன்னைக்கு காலையில தான் வந்தா சென்னையில இருந்து.
அவன் ஃபாரின் போகணுன்னு தானே சொல்லிட்டு இருந்தான்.
ஆமா, நான் கூட தான் அப்படி சொல்லிட்டு இருந்தேன். ஆனா என்ன பண்றது, சுச்சுவேஷன் எல்லாமே மாறி போச்சு. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் நாங்க போவோம்.
ராமண்ணாவும் போகலையா? அப்ப இனிமே படிக்க மாட்டாங்களோ? அவங்க ரெண்டு பேருக்குமே வேலை இல்லை, அப்புறம் எப்படி வீட்டில் உள்ள எல்லாமே பார்த்துப்பாங்க?
அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கும். எப்படியாச்சும் அவனை ஃபாரின் போய் அவனோட படிப்பு முடிச்சுட்டு வர்றதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஜனனியை தனியாக விட்டு போகணும்னு ரொம்ப ஃபீல் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ரெண்டு வீட்டில் யாராவது ஒருத்தவங்க ஓகே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க கூடனா அவளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ரெண்டு வீட்லேயும் கோவமா இருக்கிறதுனால அவன் வந்து ரொம்ப தயங்கிட்டே இருக்கான், நான் அவளை தனியாக விட்டு போனால் நல்லா இருக்காது அப்படின்ட்டு.
இப்போதான் ஆதி இங்கே தானே இருக்கான்.
அவன் ஜனனி அக்கா கூட ஸ்டே பண்ணலாம்ல?
கண்டிப்பா அவன் ஸ்டே பண்ணுவான். ராமுக்கும் அதுல பிரச்சனை இல்லை, ஜனனிக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்கல்ல.
ஆமா ஆமா, நீங்க சொல்லதும் கரெக்டு தான். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் யார் யார் கூட பேசுவாங்க, அவங்கள பத்தி தப்பா பேசலான்னே வீட்டுக்கு வெளியே இருந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ணன் தங்கச்சி பேசினா கூட தப்பா பேசுற காலம்.
ம் ஆமா சோனி, அதனால தான் நாங்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கோம்.
சரி, எல்லாமே நல்லபடியா நடக்கும். அப்ப நான் கிளம்பட்டான். இன்னும் லேட் ஆயிட்டுனா அவ என்ன திட்டிட்டே இருப்பா. அவளை போக விடாம இங்கே பிடிச்சி நிக்க வச்சிருக்கேன்.
ம் சரிம்மா, நீ இப்போ வீட்டுக்கு கிளம்பு. ஏன் லேட் ஆச்சுன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருந்துச்சு, அதனால தான் லேட் ஆயிட்டுன்னு சொல்லுவேன்.
நீ எது சொன்னாலும் உங்க அம்மா உன்னை நம்புன்னு நினைக்கிற.
கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் பார்த்துக்கலாம்.
<laughs> சரி, அப்ப நீ கிளம்பு.
ம் சரி.
மணி 5:30 ஆயிடுச்சு, இன்னும் இந்த சின்னது வீட்டுக்கு வந்து சேரல. எப்போ 4:45க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவா. நீ இவ்வளவு நேரம் லேட் ஆயிடுச்சு, காணதுக்கே இல்ல. பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல இருந்து வெளியே போய் திருப்பி வந்து சேர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதான். இதுங்களுக்கு நம்ம வழி எங்க புரிய போகுது? எங்கனையாவது ஊரு சுத்திக்கிட்டு மேய வேண்டியது. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டவளுக்கு இருக்கு. சரி, அந்த சின்ன ராட்சசி வரதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிடுவோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கோவமா இருக்கேன். இந்த சின்னது இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல, பயமா இருக்குல்ல. இதுங்களுக்கு சொன்னா புரியவே புரியாது. சரி, நான் பேச வந்ததை பேசுகேன். ஒரு 2-3 நாளா வீட்டுல இல்ல, தம்பிக்கு கல்யாணம் அப்படின்ட்டு ஊருக்கு போயிருந்தேன். ஊருக்குன்னா நம்ம நாகர்கோயில் பக்கம் தான் போயிருந்தேன். கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சாச்சு. திருப்பி வீட்டுக்கு நேற்று நைட்டு தான் வந்தேன். வந்த பத்துலேருந்து உடம்பு சரியில்லை. உங்களுக்கு நான் பேசும்போதே தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் சவுண்டெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தொண்டை கட்டியிருக்கு, சவுண்டெல்லாம் போச்சு. அப்புறம் நல்லா காய்ச்சலாகவும் இருக்கு, முடியல தான். இருந்தாலும் உங்களுக்காண்டி தான் வீடியோ பண்ணி போட்டேன். நேற்று போட்ட 2 வீடியோவும் முன்னாடியே பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் அப்லோட் பண்ணதுக்கு தான் எனக்கு நேரமே கிடைக்கல. ஊர்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா முத வேலையை நான் உங்களுக்கு வீடியோ பண்ணணும் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வீடியோ பண்ண ஆரம்பிச்சாச்சு. இனிமே இப்படி லேட் ஆகாது, கரெக்டாக வீடியோ வந்துடும். யாரும் என் மேலே கோவப்படாதீங்க. உடம்பு சரியில்லைனாலும் உங்களுக்காண்டி நான் வீடியோ பண்ணியிருக்கேன். எல்லாரும் என்ன மன்னிச்சுக்கிடுங்க. சரி, அப்போ இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏம்மா நான் வந்துட்டேன்.
எங்க டீ போன இவ்வளோ நேரம்?
என்ன அம்மா பத்திரகாளியாட்டம் மாறிட்டா?
இன்னைக்கு உன்னை வாரியில வச்சு சாத்து சாத்துன்னு சாத்த போறேன். எவ்வளவு தைரியம் இருந்தா நீ லேட்டா வருவ. 4 மணிக்கு பள்ளிக்கூடம் முடிஞ்சிரும், மணி 5:45 ஆகுது. பாட்டி உள்ள இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு நீ.
இனிமே ஒரு நிமிஷம் இங்க நின்னோம் நம்ம செத்தோம்.
ஏ ராட்சசி, ஓடாத இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. இன்னைக்கு உன்னை சாத்து சாத்துன்னு சாத்துல என் பேரு ராணி கிடையாது.